வணக்கம். இந்த வீடியோவில் 2019ஆம் ஆண்டின் அஞ்சாவது கேள்வியில் ஆவண்ணாவா அந்த மொத்த லாப வீதங்கள் ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்குது. அந்த வினா 2015 2016க்குரிய வணிகம் ஒன்றின் விற்பனைகள் 83,000 72,000 வந்திருக்குது. மொத்த லாபங்கள் தேடிய லாபங்கள் வந்திருக்குது. கேட்டது ரெண்டு வருஷத்துக்குமான மொத்த லாப வீதத்தை கணிப்பிடுக. இப்போ மொத்த லாப வீதம் சமன், மொத்த லாப வீதத்துக்கு ஒரு சமன்பாடு இருக்குது. மொத்த லாப வீதம்ன்றது மொத்த லாபம் விற்பனை என்ற 100 வீதமாக கணிப்பிடுறது. மொத்த லாபத்தை விற்பனையில் எத்தனை பெர்சன்டேஜ் என்று சொல்கிறது தான் மொத்த லாப வீதம். அதுக்கு சமன்பாடு மொத்த லாபத்தின் கீழ் விற்பனை தர 100, இதுதான் சமன்பாடு. இப்போ மொத்த லாபம் தந்திருக்குது 2015க்கு. அப்போ ரெண்டு ஆண்டுக்கும் தனித்தனியாக கணிக்கணும். 2015ஆம் ஆண்டுக்கு மொத்த லாபம் 11,205, அதன் கீழ் விற்பனை 83,000 தர 100. இப்போ வீதம் இதை சுருக்கினா 13.5 வீதம் வருது மொத்த லாப வீதம். இதில் மொத்த லாபம் நேரடியாக இருக்குது, நேரம் விற்பனை நேரடியாக இருக்குது. சில விற்பனை உட்திரும்பல் தந்திருந்தால், விற்பனை திரும்பல் அல்ல உட்திரும்பல் தந்திருந்தால் அந்த விற்பனையிலிருந்து உட்திரும்பலை கழித்து வார தேறிய விற்பனை தான் இதில் பதிய வேண்டி வரும். மொத்த லாபம் விற்பனை கிரியம் தந்திருந்தால் அந்த விற்பனையிலிருந்து விற்பனை கிரியம் கழித்து மொத்த லாபம் கணிக்க வேண்டி வரும். இதில் நேரடியாக தந்தபடியால் விற்பனை மொத்த லாபத்தை நாங்கள் கழித்து விற்பனைக்கும் மொத்த லாபத்துக்கும் இடையிலான பெர்சன்டேஜை கண்டுகொள்கிறோம். 2016ஆம் ஆண்டு தரவில் மொத்த லாபம் 9,000-உம் விற்பனை 72,000. 9,000-த்தின் கீழ் 72,000 தர 100 வீதம் என்றபடியால் தர 100 ரெண்டு பதிகிறோம். இப்போ 12.5 வீதம். இப்போ 2015ஆம் ஆண்டு 13.5 வீதம், 2016 12.5. இதை நாங்கள் ஒப்பிட்டு பார்த்தா மொத்த லாப வீதத்தில் குறைவு. இது ஒரு பாதகமான நிலை என்றதை சில கேள்வியில் கேட்கலாம். மொத்த லாப வீதத்தில் வர வீழ்ச்சி நிறுவனத்துக்கு லாபத்தில் வீழ்ச்சியை கொண்டு வர போகுது. முதல் விற்பனைக்கு 13.5 வீதம் இருந்தது முதல் ஆண்டு. இப்போ 16ஆம் ஆண்டு விற்பனைக்கு 12.5 வீதம் தான் மொத்த லாபமாக இருக்குது. அப்போ இது 2019ஆம் ஆண்டின் அஞ்சாவது வினாவின் ஆவண்ணா கேள்வியாக கேட்கப்பட்டது.